அம்மா அம்மா போதும்மா, எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சுமா, நான் கிளம்புறேன். டைம் வேற ஆயிடுச்சு. அப்பாவும் இன்னைக்கு ஆஃபீஸ் வர மாட்டாருமா, நான் தான் போய் பார்த்துக்கணும். ப்ளீஸ் நான் கிளம்புறேன். இன்னைக்கு கிளைண்ட் மீட்டிங் வேற இருக்குமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்.
சரிடா எப்பா புலம்பாம கிளம்புடா. மூணே மூணு இட்லி தான் சாப்பிட்ருக்கேன், அதெல்லாம் எந்த மூளைக்குடா? உழைக்கிறவங்க நல்லா சாப்பிடணும். நீ இருக்க இருக்க ரொம்ப ஒல்லி ஆயிட்டே போற.
டைம் ஆயிட்டே இருக்குமா, இல்லைன்னா உட்காந்து சாப்பிட்ருப்பேன், உங்களுக்கே தெரியும்ல. ப்ளீஸ்மா நான் கிளம்புறேன்னா, இன்னைக்கு கிளைண்ட் மீட்டிங் வேற இருக்குமா, காலையில 10 மணிக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும், அதனால தான்.
சரிடா பாய். என்ன 11 மணிக்கு ஒரு ஜூஸாவது வாங்கி குடிச்சிடுறா.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வரேம்மா. பாய்மா.
பாய்ப்பா, பார்த்து போ. அப்பா நீங்க இன்னைக்கு வீட்டில் தான் இருக்க போறீங்களா?
ஆமாண்டா, அப்பா இன்னைக்கு வீட்ல இருந்தா தானே நாளைக்கு நம்ம டூர் போறதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் பண்ண முடியும். ஏ மணி, தலைவர் டைரியோட உட்காந்துருக்கும் போதே தெரியலையாடி அவர் இன்னைக்கு ஆஃபீஸ் போக மாட்டாருன்னு. ஏன்டா? உண்மையை தானே நைனா சொல்றேன். இப்போ நீங்க அந்த டைரியை ஓப்பன் பண்ணி அதுல பாண்டிச்சேரியில எந்தெந்த ரெசார்ட் நல்லா இருக்கும், எந்தெந்த இடத்துக்கு போனா நல்ல சோறு கிடைக்கும்னு நீங்க எழுதி வச்சிருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. அதை பார்த்துட்டு அங்கதான் எங்களை கூட்டிட்டு போவீங்க, அப்படித்தானே? என் புள்ளன்னா புள்ளதான்டா, கரெக்டா சொல்றேன்.
அது எப்படிடா ராகுல் உனக்கு தெரியும் இந்த விஷயம்லாம்?
அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்டியா. இவர் அப்படிதான், நம்ம எங்கன்னா வெளியே போறோம்னா அதுக்கு முன்னாடி நாள் உட்காந்து டைரியை புரட்டு புரட்டுன்னு புரட்டுவாரு. எந்தெந்த இடத்துல என்னென்ன சோறு நல்லா கிடைக்கும், எந்தெந்த இடத்துல ரெசார்ட் நல்லா இருக்கும்ன்றதெல்லாம் இவர் எழுதி வச்சிருப்பாரு.
அப்படியாப்பா, நீங்க எல்லாத்தையும் எழுதி வச்சிருப்பீங்களா? அதனாலதான் நம்ம எங்க போனாலும் அங்க சாப்பிடுறதுக்கு கரெக்டான இடத்துக்கு கூட்டிட்டு போறீங்க, நம்ம தங்குறதுக்கு கரெக்டான இடத்த சூஸ் பண்றீங்க, அதனால தானா?
ஆமாம்மா, அது எனக்கு சின்ன வயசுல இருந்தே பழகிடுச்சு. இப்போ நான் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறேன்னு வைய, சும்மா ஏதாச்சும் ஒரு chennai யிலேயே கூட ஒரு ஏரியாவுக்கு போறேன்னு வை, அங்கே ஏதாவது ஒரு கடையில சாப்பிட்றேன்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிரும். பிடிச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன், நெக்ஸ்ட் டைம் அதே இடத்துக்கு போகணும்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது இல்ல, அதனால டைரியில எழுதி வச்சிருவேன், இந்த ஸ்பாட்ல அந்த கடை இருக்குது, நான் அங்கே போய் சாப்பிடணுன்ட்டு.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, சோறு தான்ப்பா முக்கியம். இனிமேலே நானும் எந்தெந்த இடத்துல எல்லாம் போய் சாப்பிடணும் அதையெல்லாம் டெய்லியில எழுதி வச்சிடுறேன்.
உனக்கு பிடிச்ச இடத்தெல்லாம் நீ டைரியில எழுதி வச்சேன்னு வைய, ஒரு டைரி பத்தாது 10 டைரி தேவைப்படும். சோத்து மூட்டை ஒரு இடமா ரெண்டு இடமா நீ தின்னது ஓராயிரம் இடத்துல தின்னு இருக்கிற.
போடா நாயா, எனக்கு தெரியும்டா, அன்னி கூட தானே கூட வந்து தின்ன, அப்புறம் என்ன?
சரி சரி, காலையிலே ஆரம்பிக்காதீங்க. என்னடா சந்தோஷம், கிளம்பிட்டியா? ஆ எஸ்பா, கிளம்பிட்டேன். போயிட்டு வரேன்ப்பா. பாய் பசங்களா. பாய்டா. பாய்ப்பா.
ப்ரோ ப்ரோ இருங்க ப்ரோ, எதுக்கு காலங்காத்தால இப்படி பறக்குறீங்க? மணி 8:20 தானே ஆகுது. வழக்கமா 9 மணிக்கு மேல இல்ல ஆபீஸுக்கு போவீங்க, இன்னைக்கு என்ன இவ்வளோ சீக்கிரம்?
10 மணிக்கு மீட்டிங் இருக்குமா, அதனால தான் சீக்கிரமா போயிட்டு ஆஃபீஸ்ல கொஞ்சம் எனக்கு பிரசன்டேஷன் ஒர்க் இருக்கு, நான் போய் அதை பார்க்கணும். என்னன்னா பிரசன்டேஷன்லாம் முன்னாடியே பண்ணி வச்சிருவீங்களே, இப்பதான் போய் பண்ணணுங்கிற மாதிரி பேசுறீங்க. பிரசன்டேஷன்லாம் ரெடி பண்ணிட்டேன்டா, எனக்கு அதை கொஞ்சம் கோ த்ரூ பண்ணணும், அவ்வளவுதான், அதுக்கு தான் போறேன்.
அண்ணா நீ எந்த துருவ வேணாலும் பண்ணு, ஆனா நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போ.
மணி விடுமா, அண்ணன் கிளம்பிட்டோம், அவன் டைம் ஆகுது அவனுக்கு.
இருங்க டேடி, ஒரே ஒரு கேள்வி தானே. ஐயோ
சீக்கிரமா சொல்லு மணி.
அண்ணா, நான் வேற ஒண்ணும் இல்லைண்ணா, வழக்கமா சட்டை பேண்ட் மட்டும் தானே போட்டுட்டு போவேன், இன்னைக்கு என்ன கோட்டு சூட்டு டையெல்லாம் போட்டிருக்கேன்?
மீட்டிங் இருக்குல்லம்மா, அதனாலதான். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான மீட்டிங் வேற. சரி நான் கிளம்புறேன், என்ன நான் அப்புறமா ஃபோன் பண்றேன்.
ஆ சரி சரி சரி, விட்டா விட்டா, போயிட்டு வா போயிட்டு வா.
சரிம்மா பாய். அப்ப பாய்ப்பா ராகுல், பாய்டா.
சூறாவளி வேகத்துல ஓடிட்டான் பாரு அண்ணே. ஆனா ராகுலே, நம்ம அண்ணன் இந்த லுக்கில் நல்லா தான் இருக்கான்ல.
அண்ணன் என்ன ட்ரெஸ் போட்டாலும் நல்லா தாண்டி இருப்பாரு, மூஞ்சி எப்படி
டேய் அண்ணனே, ஒரு நாள் சிவமாமா கெட்டப்ல பார்க்கணும்னு ஆசையா இருக்குடா. நல்லா லுங்கி போட்டுக்கிட்டே, ஒரு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டே, நல்லா முறுக்கு செயினை போட்டுக்கிட்டே, அண்ணன் மீசியை நல்லா முறுக்கி விட சொல்லிட்டேன், நெத்தியில ஒரு குங்குமத்தை வச்சு விட்டுறணும். செம்மையா இருப்பார்ல நம்ம அண்ணன்.
பயங்கரமா இருக்கும் போ.
ஐயோ டேய், பேச்சு வாக்குல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு மறந்துட்டேன்டா அண்ணன்கிட்ட.
என்னதுடி?
ஸ்நாக்ஸ் டா, ஸ்நாக்ஸ். நாளைக்கு டூருக்கு போறோம்ல, ஸ்நாக்ஸ் எல்லாம் இன்னைக்கே கிடைச்சா தானே நல்லா இருக்கும்.
ஆமால, சரி இரு, அப்புறமா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணலாம். இதுக்கெல்லாம் அண்ணனுக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ரெண்டு பேரும், சரியா? நானே எல்லா ஸ்நாக்ஸையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
சூப்பர்ப்பா. ஏய் எருமாடுங்களா, ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஏன் மணி, நம்மள தாண்டி கூப்பிடுறாங்க, வாடி போய் சாப்பிடலாம்.
வாடா போவோம்.
என் பசங்க குழந்தை தன்மையோட இருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரி இருக்கணும் எப்பவுமே. ஆனா சோறுன்னு வந்ததும் ரெண்டும் எப்படி ஜோடி போட்டுக்கிட்டு கிளம்பி போயிருச்சுங்க. நம்மள ஒரு வார்த்தை கேட்டுச்சுங்களா, அப்ப நீ சாப்பிட்டியான்னு? ஐயோ கடவுளே.
எவ்வளவு நேரம் தான் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருப்ப? எழுந்து வா, வந்து குளி.
அதெல்லாம் அப்புறமா குளிச்சுக்கிறேன்க்கா. சந்தோஷ் வந்தாரா இங்க?
மேடம் எதுக்கு இப்ப அவனை பத்தி கேக்குறீங்க?
சொல்லேங்க்கா, நேற்று ஆஃப்டர்நூன்ல இருந்து நான் அங்கே போவே இல்லை. அதான் அவர் என்ன தேடி இங்கே வந்தாரான்னு கேட்டேன். சொல்லு, வந்தாரா இல்லையா?
அவன் இங்க வந்திருந்தா உன்கிட்ட வந்து பேசியிருப்பான்லடி லூசா நீ. அவன்லாம் வரல, அவன் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டான் இப்போ.
என்னக்கா சொல்ற, கிளம்பிட்டாரா?
நீ எதுக்குடி இவ்வளவு ஷாக்கா வர? அவன் கிளம்பிட்டான், 8:30 மணிக்கெல்லாம் போயிட்டான்.
பாரு, எவ்வளோ லேட் ஆனாலும் என்னை பார்த்துட்டு தான்க்கா போவான். இருந்தாலும் இன்னைக்கு மட்டும் என்னவா, நான் போகலன்றதுனால அவர் இங்கே வரல. பத்தியா பாத்தியா பாத்தியா பாத்தியா, இதுல இருந்து என்ன தெரியுது, அந்த அளவுக்கு ஈகோ பயங்கரமா இருக்குது.
அது என்னடி, நீ தானே அவன்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ற, அவன்கிட்ட இருந்து தள்ளி நிக்கணும்னு முடிவு பண்ணல. அதெல்லாம் தெரிஞ்சும் அவன் உன் முன்னாடி வந்து வந்து நிப்பானா என்ன? அவன் அப்படியே இருக்கட்டும், நீ இப்படியே இரு, அதான் நல்லது.
எல்லாம் சரிதான்க்கா, ஆனாலும்
இந்த ஆனாலும் ஊனாலும்லாம் இழுத்துக்கிட்டு இருக்காத. முதல்ல ஒழுங்கா போய் குளிடி. குளிச்சுட்டு தான் டீயை குடிக்கணும். நீ குளிக்கிறதுக்கு முன்னாடி டீ குடிக்கிற. அதுவும் இல்லாம இந்த டீ குடிச்சு எவ்வளவு நேரம் ஆகுது? அரை மணி நேரம் ஆச்சு இல்ல? டீ கப்பு பாரு காஞ்சி போய் ஈய முக்கியது. ஒழுங்கா எடுத்துட்டு போய் இங்க இருந்து எடுத்துட்டு போயிட்டு சிங்க்ல போட்டுட்டு தண்ணியை ஊத்து. தண்ணியை ஊத்திட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு கப்பை கழுவி வை, ஓகேவா?
ஏக்கா, அந்த ஆளு தான் அப்படி பேசுறாருன்னு பார்த்தா நீ கூட இப்படி பேசுறியாக்கா? ரொம்ப அநியாயமா பேசுறாக்கா, அவரை விட மோசமா பேசுறாக்கா நீ.
ஏன்னா நாங்கெல்லாம் டிசிப்ளினான குழந்தைங்கடி, எங்களுக்கு எல்லாமே தெரியும். நாங்க பெற்றோர்கள் அரவணைப்புல அவங்க என்னென்னலாம் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களோ அதெல்லாம் கரெக்டா இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்றோம். ஆனா நீங்களாம் அப்படி கிடையாது. அதை நீ, ராகுல், மணி, நீங்க 3 பேரும் அப்படி கிடையாது. அந்த சித்ரா இருக்காளே, அவளும் அப்படித்தான். அறந்த வாழுங்க நீங்க 4 பேரும்.
பாரு என்னென்ன பேச்சு பேசுது இந்த அக்கா. அக்கா, எனக்கு தெரிஞ்சு சந்தோஷம் பெட்டர்னு தோணுதுக்கா உன்னை விட.
இப்ப அப்படிதான் பேசுவேன், இப்ப அப்படிதான் பேசுவேன். ஏன்னா அவன் தான் உன்னை அவாய்ட் பண்றானே. கடவுளே.
அக்காவாக்கா நீ எல்லாம்?
பின்ன என்ன, உனக்கு தங்கச்சியா? எழுந்து போடி, கப்பை எடுத்துட்டு போய் கழுவி வச்சுட்டு போய் குளிடி.
போறேன் போறேன். உன் பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுச்சா? மாமா ஆஃபீஸ் போயிட்டாரா?
எல்லாரும் கிளம்பியாச்சுடி, வீடே காலியா இருக்கு.
சரி சரி அக்கா, நாளைக்கு டூர் போறோமே, ஸ்நாக்ஸ் எல்லாம் மாமா ஈவினிங் வாங்கிட்டு வருவாரா?
ஆ, வாங்கிட்டு வந்துருவாரு.
சூப்பருக்கா. அப்புறம் ஊர்ல இருந்து எல்லாரும் இன்னைக்கு சாயங்காலமே வந்துருவாங்கல்ல அக்கா? புஷ்பாக்காவும் வந்துருவாங்கக்கா, பாட்டியெல்லாம் வந்துருவாங்கல்ல?
எல்லாரும் வந்துருவாங்கடி. அப்புறம் நம்ம லோகு மாமா இருக்கார்ல, அவருக்கு chennai க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, தெரியும்ல உனக்கு அந்த விஷயம்?
ஆ தெரியும்க்கா, புஷ்பாக்கா சொல்லிச்சு. ஆனா எப்படிக்கா மாமாவால டெய்லியும் திருவள்ளூர்ல இருந்து இங்க வரையும் வந்துட்டு போக முடியும்? கஷ்டம் இல்லக்கா.
ஆமாண்டி, அது ஒண்ணுதான் மாமாக்கு சிரமமா இருக்கும். ஆனா என்ன தெரியுமா, இங்க அவரு ப்ரொமோஷனோட தான் வராரு.
ப்ரொமோஷனா? அந்த மேட்டர் எனக்கு தெரியவே தெரியாதே, என்ன ப்ரொமோஷனா?
மாமா செய்யற கம்பெனியில இப்ப மேனேஜரா தானடி இருந்தாரு. இப்ப அதே கம்பெனியோட chennai பிரான்ச்ல அவரு ரீஜனல் ஹெட் ஆக போறாரு.
ரீஜனல் ஹெட்டா? அக்கா, அது ஒரு பதவியா என்ன?
அப்படிதான் இருக்கும் போல, அப்படிதான் புஷ்பாக்கா எனக்கு சொல்லுச்சு.
என்னவோக்கா சந்தோஷம் தான். ஆனா இதெல்லாம் புதுசா இருக்குக்கா கேட்கறதுக்கு. நமக்கு தெரிஞ்ச பதவி எல்லாம் manager, assistant manager, general manager, அதுக்கப்புறம் என்ன ஹெச்ஆர், அட்மின், அவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியும். இது என்னமோ புதுசா இருக்கே ரீஜனல் ஹெட்.
என்னமோ இருந்துட்டு போட்டோம். ஆனா பெரிய பதவி ஆண்டி, மாசம் 1.5 லட்சம் சம்பளமா.
ஒக்கா மக்கா 1.5 லட்சம் ரூபாய் சம்பளமா? என்னக்கா சொல்ற?
ஆமாண்டி, நான் தான் சொன்னேன்ல பெரிய பதவின்னு. இன்னும் கேட்டா மாமாக்கு போயிட்டு வர்றதுல தான் சிரமம் இருக்கும். ஆனா அவரு வண்டி ஓட்டணும்னு அவசியமே கிடையாது. காரு வித் டிரைவரோட கம்பெனியே அலர்ட் பண்ணிருக்காங்க. அவங்களே கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவாங்க மாமாவை. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு chennai யில ஒரு பிளாட்டே கொடுக்குறாங்களாம்.
எங்கப்பா சகல வசதியோட ஒருத்தரை வேலை வாங்குறாங்கன்னா அப்ப மாமா நிறைய வேலை செய்யணுமாக்கா?
அதெல்லாம் தெரியாதுடி எனக்கு.
பாரு, இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் எனக்கு கிடைச்சதுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும், ஆனா அதுக்கு நல்லா உழைக்கணும்டி.
ஏன் நான் உழைக்க மாட்டேன்னு நினைக்கிறியா என்ன?
உனக்கு உழைக்கணுங்கிற புத்தி இருந்ததுன்னா நீ நம்ம கம்பெனிலே எப்பவோ ஜாயின் பண்ணி உழைச்சிருக்கலாம்டி. அப்பா எத்தனை தடவை சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அக்கௌண்ட்ஸ் வந்து பாருமா, நம்ம கம்பெனியில பாருமான்னு சொன்னார்ல. நீ போனியா பண்ணியா? இல்லல்ல.
அக்கா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலைக்கா, ஏதாவது தப்பு பண்ணிட்டா பிரச்சனை ஆயிடும்க்கா, அதனாலதான் என்னால முடியாதுப்பான்னு.
உன்னால பேச மட்டும் தாண்டி முடியும், வேற ஒன்றும் முடியாது. சரிப்போ ஏந்துப்போ, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நேரம் தான் வீணாகும். போய் குளிப்போ.
பேசுறதுக்கும் ஒரு திறமை வேணும்க்கா, அது என்கிட்ட தாராளமா இருக்குது. பாரு, இந்த பேசுற திறமையை வச்சே ஒரு நல்ல வேலையை வாங்கி காட்டுறேன்.
காட்டு காட்டு, போய் முதல்ல கப்ப கழுவு போ.
போறாங்க போறாங்க, கப்பு கழுவ வைக்காம விட மாட்டேன் பொழுகுது நீனு. இதோ பாரு இரு.
என்ன ரோசம்மா, எங்க கிடைச்சது இவ்வளோ கீரை உனக்கு? முருங்கை மரத்தையே உடச்சின்னு வந்துட்ட பொழுகுது. நான்லாம் ஏதோ உடைக்கல சரசம்மா. இந்த காமாட்சி இருக்கிறா எங்க வீட்டாண்ட, அவ வீட்டு மரத்துல நிறைய கம்பளி பூச்சி ஏறுதான், அதனால தான் மரத்தை வெட்டிக்கின்னு இருந்தாங்க. அங்க இருந்து தான் எடுத்துன்னு வந்தேன். ஆனா முருங்காவெல்லாம் கொடுக்க மாட்டா, உசாரா அமிக்கி வச்சுக்கிட்டா விற்கிறதுக்காக. அது எப்படிங்க முருங்கைக்காவெல்லாம் தருவாங்க? அது ஒண்ணு வித்தா கூட அவங்களுக்கு 5ஓ 10ஓ கிடைக்கும். ஆமாம்மா, அதுல எல்லாம் விவரமா தான் இருப்பாளுங்க. சரி அதை விடு ரோசம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் காலையில உன்னை போனை போட்டு கூப்பிட்டேன். அக்கா சும்மா இருங்களேன்க்கா, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாதீங்க நீங்க. நீ கம்முன்னு இரு, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட தானே பேசுறேன், அவன் கிட்ட அதெல்லாம் சொன்னா அமைதியா இரு. ஆமா ஆமா, வயசு வித்தியாசம் பார்க்காம ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னுங்க அவங்கள. அவங்க உங்களை விட சின்னவங்க, என்னை விட சின்னவங்க. <laughs> இருக்கட்டும், நான் சின்னவளாவே இருந்தாலும் எனக்கு சரசம்மா தோஸ்து. நீ சொல்லு தோஸ்தே, என்ன பிரச்சனை? அது ரோசம்மா, எதிர் வீட்டுல இருக்கிறாள் குண்டிச்சு புஷ்பா, அவளும் அவ குடும்பமும் சேர்ந்து, அதான் chennai யில எல்லாம் இருக்கிறாங்களே, ஒட்டு மொத்தமா சேர்ந்து நாளைக்கு பாண்டிச்சேரி போறாங்களாம். போட்டா அதுக்கு நான் இப்ப அவங்க போட்டா அதுல ஒண்ணு இல்ல தான். எனக்கும் போகணும்னு ஆசையா இருக்குது ரோசம்மா, என்னை கூட்டின்னு போறியா பாண்டிச்சேரிக்கு? பாண்டிச்சேரிக்கு நீ? அட ஆமா ரோசம்மா, எனக்கு ஆசையா இருக்குது பாண்டிச்சேரி போகணும்னு, என்னை கூட்டுன்னு போயேன், உனக்கு தான் எல்லாம் தெரியுமே. அதெல்லாம் சரிதான், ஆனா நீ பாண்டிச்சேரிக்கு போய் என்ன பண்ண போறேங்கிறத தான் நான் கேக்குறேன், அதுக்கு பதில சொல்லு. வேற எதுக்கு ரோசம்மா போவாங்க? சுத்தி பாக்குறதுக்கு தான். அந்த ஊர் எப்படி இருக்குதுன்னு எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குதுமா. ஓ, சுத்தி பாக்குறதுக்கு தான் ஆசைப்படுறியா? சரிதான் சரிதான். ஏன் வேற நீங்க என்ன நினைச்சீங்க? அதுவா சரசம்மா சரக்கு அடிக்கிறதுக்கு தான் பாண்டிச்சேரி கூப்பிடுதோன்னு நினைச்சேன்.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? பொம்பளைங்க யாருன்னா அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா? ச்சே. நல்லா சொன்னப்போ அங்க பாரு உன் அக்காவை எப்படி பல்ல காமிச்சுன்னு உட்காந்து கிடக்குது. ஏக்கா என்னக்கா நீ? அட சும்மா இரால மேலே எதுவும் சொல்லாத. ரோசம்மா, எனக்கு அங்க போய் சரக்கு அடிக்கணும்னு தான் ஆசையா இருக்குது ரோசம்மா, என்னை கூட்டின்னு போயேன். ஐய என்னக்கா நீ இப்படி இருக்கிற? ச்சே. ஏமா இதுல என்னம்மா தப்பு இருக்குது? அவங்க ஆசையை சொல்றாங்க, அதை நிறைவேத்தான் தங்கச்சியா, அதை விட்டுட்டு சே போ நீன்னு கிடக்குற. ஐய என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? ச்சே, நீங்க பேசுறத கேட்கும் போதே எனக்கு அருவருப்பா இருக்கு. பொம்பளைங்களா அதெல்லாம் செய்வாங்களாங்க? என்ன ஆளுங்களோ நீங்களா? ஏமா என்னம்மா எதுக்குமா இப்படி ஓவரா பேசின்னு கிடக்குற? உன் அக்கா ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த நிறைவேற்று, அதுல என்ன இருக்குது இப்போ? அதுவும் இல்லாம இந்த ஊர்ல நிறைய பேர் ஏன் கேள்விங்க இருக்கிற இல்லைங்களே, அவளுங்க கூட ஞாயிற்றுக்கிழமையில கோட்டரை வாங்கி குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுட்டு கிடப்பாளுங்க. அதெல்லாம் உனக்கு தெரியாது. நிறைய பொண்டாட்டிங்க புருஷன் வாங்கி வைக்கிற சரக்கையே அவனுக்கு தெரியாம ஊத்தி குடிச்சிட்டு தூங்குறாளுங்க நைட்ல. நானே நிறைய பேரை பார்த்துருக்குறேன். இங்க பாரு சரசம்மா, நீ கவலைப்படாத, நான் உன்னை பாண்டிச்சேரிக்கு கூட்டின்னு போய் ஊத்தி கொடுக்குறேன், கவலைப்படாத. சூப்பர் ரோசம்மா, நீ என் ஃப்ரெண்டு தான், பெஸ்ட் ஃப்ரெண்டு. சை தலை எழுத்து, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல. வேற எங்க பாண்டிச்சேரியில தான். அப்ப நாளைக்கு நாமளும் போவோமா? அப்ப கூட்டின்னு போறியா நீ? அதான் சொல்லிட்டேனே போலான்னு. ரெடியா இருங்க, நாளைக்கு நான் வந்து கூட்டின்னு போறேன். இங்க பாருங்க, நீங்க போயிட்டு வாங்க, நான்லாம் வரமாட்டேன். அலுமேலு என்னம்மா இப்படி சொல்ற? உன்னை விட்டுட்டு நான் மட்டும் எப்படிம்மா போவேன்? இந்த அக்கா ஆசையை நிறைவேற்ற மாட்டியா? இங்க பாருக்கா, நீ அந்த ஊரை சுத்தி பாக்குறதுக்காக போல. நீ அப்படி சொல்லியிருந்தேன்னா நானே காசு செலவு பண்ணி கூட்டின்னு போயிருப்பேன். ஆனா நீ அங்க போயிட்டு என்ன பண்ணணும்னு சொல்ற, அது தப்பு தானே? அதெல்லாம் பண்ணக்கூடாது, முடியாது, நான் ஒத்துக்கவும் மாட்டேன், நானும் வரமாட்டேன். என்னால மேலே இப்படி சொல்ற? உனக்காகத்தானே நான் chennai யில என் புள்ளையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து உன் கூட தங்கின்னு கிடக்குறேன், என் தங்கச்சி தனியா கிடப்பான்னு. ஆனா இந்த அக்காக்காக நீ இதை கூட செய்ய மாட்டியா? போ, நான் நாளை பின்ன செத்து போயிட்டேன்னு வெய்ய, இந்த ஆசை நிறைவேறாமலேயே நான் செத்து போயிடுவேன். என் ஆத்மா சாந்தி அடையாதே, நான் இந்த ஊர்லயே தான் பேயா சுத்துவேன். அப்படி போடு. சொல்லுமா, இப்ப சொல்லு, உன் அக்கா கேக்குதுல, பதில சொல்லு. ஏங்க சும்மா இருங்க. ஏக்கா நீ ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நீ என்னக்கா நீ வேற என்ன வேணாலும் சொல்லு, ஆனா இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேங்க்கா, அதெல்லாம் தப்புக்கா. நாளை பின்ன யாருக்காவது இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா என்ன ஆகுறது? மான மரியாதையே போயிடும்க்கா. என் புள்ள எவ்வளவு பெரிய இடத்துல வேலை செய்யறேன்னு தெரியல உனக்கு, கௌரவமே போயிடும்க்கா. நீ அமைதியா இரு, இதெல்லாம் பண்ணக்கூடாது. சரி விடு அலமேலு, உனக்கு கூட பிறந்த உன் அக்காவோட நீ பெத்த புள்ள தான் வசத்தின்னு எனக்கு இப்பயே தெரிஞ்சு போச்சு. சரி விடு. சரி அப்ப நானும் ஊருக்கு கிளம்புறேன். நானும் என் புள்ளைய விட்டுட்டு எதுக்கு வரணும்? உனக்கு உன் புள்ள தான் முக்கியம், உன் கௌரவம் முக்கியன்ற. நான் மட்டும் எதுக்கு இங்கே வந்து கஷ்டப்படணும்? நான் அங்கே போகிறேன், என் புள்ள வீட்டுக்கே போகிறேன். தெருவுலயே உட்காந்து இருந்தாலும் என் புள்ள சோறை போட்டுட்டு மாதம் காசை கொடுப்பான். இங்கே உன் புள்ள அதை கூட கொடுக்கறது இல்லை. ஆனால் உன் புள்ள தான் உனக்கு வசதியாக போயிட்டான். ஐய ஏக்கா சும்மானே இருக்க மாட்டியா? இப்போ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? சரி விடு, இப்போ என்ன உனக்கு பாண்டிச்சேரி தானே போனோம், போலாம். நன்றி எலுமிலே, கோடான கோடி நன்றி. ஏ அப்படி போடு அப்படி போடு. இந்த அம்மா வழியே என் அக்கா கெட்டு குட்டி செவரா போகுது. சரி அப்புறம் ரோசம்மா, நாளைக்கு எத்தனை மணிக்கு கிளம்பலாம்? அதுக்கு நான் காலையில ஒரு 9 மணிக்கெல்லாம் எங்க வண்டி எடுத்துன்னு வந்துடுறேன், நம்ம போலாமே. வண்டி எடுத்துட்டு வரியா? என்ன வண்டியா? கார் தான் வாங்கி இருக்கிறல்ல ரோசம்மா காரு. காரா? காரெல்லாம் ஓட்ட தெரியுமா ரோசம்மா உனக்கு? எல்லாம் தெரியும் எனக்கு, டிரைவர் லைசன்ஸ் எல்லாம் வச்சுக்கிறேன். பாரு, டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களா? பெரிய ஆள் தாங்க நீங்க. இல்லையா பின்ன, நான் என்ன சாதாரண ஆளு நினைச்சீங்களா?
ரோஸ்மேரி இப்படி நல்லா ரவுடியாட்டம் சுத்தாலே அவளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னுலாம் நினைக்காதீங்க. ரோஸ்மேரி BA Tamil.
பரவாயில்லையே, படிச்ச ரோசா நீ.
ஆமா, அந்த காலத்திலே காலேஜ் போனாலே நானே. உங்களுக்கு தெரியுமா, இந்த சிவகுமார் பொண்டாட்டி இருக்கிறாளே பார்வதி, அவளை நானும் ஒரே காலேஜ் தான் படித்தோம். ஆனா அவ என்னை விட நிறைய மேல் படிப்பு படிச்சு டீச்சர் ஆனா அப்பவே. நான் தான் ஒன்றும் பண்ணாம என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்கினேன்.
சூப்பர் ரோசம்மா நீ. ஓ, அப்ப அந்த பார்வதியில உங்களுக்கு அப்பத்துல இருந்து தெரியுமா?
ஏங்க, பள்ளிக்கூடத்துல கூட நாங்கள் ஒன்றா தாங்க படித்தோம். நாங்களும் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம்.
சரி, அப்புறம்?
அதெல்லாம் இப்போ சொல்றதுக்கு இல்லை, விடுங்க விடுங்க. எதுக்கு இப்போ தேவையில்லாததெல்லாம் கலறிக்கிட்டு இருக்கீங்க?
அப்போ என்னமோ இருக்கு கரெக்டா?
ஏமா இப்போ எதுக்குமா தேவையில்லாம அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணின்னு கிடக்குறேன்? நாளைக்கு பாண்டிச்சேரி போகிறோம், அவ்வளோதான். நான் தான் வண்டியை ஓட்டுவேன், என் கூட தான் நீங்கள் வண்டியில் வரணும். முடிஞ்சு போச்சு. தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடாது யாரும், ரோசமாக்கு பிடிக்காது.
சரி சரி, அதெல்லாம் நீங்க எதுவும் சொல்ல வேணாம். ஆனா நான் ஒண்ணு மட்டும் கேட்கறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்றீங்களா?
என்னது?
உங்களுக்கு அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்குன்னா மத்த எல்லார பத்தியும் தானே தெரிஞ்சிருக்கும். அதான் இந்த பத்மநாபன், அப்புறம் அந்த முரளி, அதுக்கப்புறம் அந்த அசோக்கு, இந்த மாதிரி எல்லாரையும் பத்தியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே?
தெரியும் தான், சுத்தி வளைக்காம மேட்ருக்கு வாயினான்னு.
இந்த பத்மநாபன் இருக்காருல்ல, அவருக்கு இந்த சுகன்யாங்கிறவங்க அத்தை பொண்ணா? அதான் இந்த சுகன்யா இந்த ஊர்ல கூட இருக்குதே அந்த பொம்பளை.
பத்மநாபனுக்கு சுகன்யா அத்தை பொண்ணா? ஆமா ஆமா. என்ன இப்ப அதுக்கு?
ஏங்க சிரிக்காதீங்க தயவு செஞ்சு, இது ஒரு முக்கியமான விஷயங்க, அதனால தான் கேக்குறேன். உண்மையிலேயே தான் அத்தை பொண்ணா?
அட ஆமான்னு சொல்றல்ல, எனக்கு தெரியாதா அவங்கள பத்தியே?
சரிதான் சரிதான், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தா அது கரெக்டா தான் இருக்கும். ஆனா இந்த சுகன்யாங்கிறவங்க கேரக்டர் எப்படிங்க? நல்ல பொம்பளையா அவங்க?
இப்ப அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
இல்ல, அவங்க நடவடிக்கை சரியில்லாதவங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான்.
இதே எந்த பரம்போக்கு சொல்லிச்சு அந்த மாதிரி?
ஏங்க எதுக்குங்க இப்ப டென்ஷன் ஆகுறீங்க? நான் என்ன தப்பா கேட்டுட்டேன்? அதுவும் இல்லாம நானும் அப்படி நினைக்கலங்க. அந்த பொம்பளை பாக்குறதுக்கு நல்ல பொம்பளையாட்டம் தான் இருக்குது. நான் அப்படி ஒருத்தவங்க சொன்னாங்க என்கிட்ட, அதனால தான் நான் கேட்டேன்.
அவ பாக்குறதுக்கு மட்டும் நல்லவ இல்ல, அவ மனசளவுலயும் ரொம்ப நல்லவ. அவ ரொம்ப நல்லவ தான். ஆமா, உன்கிட்ட அவளை பத்தி யார் சொன்னது? எந்த சிரிக்கி மாமா சொன்னது அந்த மாதிரி?
அது வந்து அது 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 வந்து ஐயோ, இந்த அம்மா கிட்ட சொல்லாமன்னு தெரியலையே. அது வந்து
எவ சொன்னான்னு எனக்கு இப்போவே பதில் வந்தாகணும். இல்லைன்னு வெய்யே உங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு விட்டு வெளியே துரத்துவேன்.
ரோசே ரோசே டென்ஷன் ஆகாது ரோசே. அது யார் சொன்னதுன்னா
சொல்லு சரசம்மா, யார் சொன்னது அது?
அந்த பத்மநாபனோட பொண்டாட்டி இருக்கிறாள்ல சௌந்தர்யா, அவ தாம்மா சொன்னா எங்ககிட்ட. நாங்க நம்பலமா, ஆனா அவ தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தா, அவ நடவடிக்கை சரியில்லை, அதுக்கப்புறம் அவ புருஷனை வளைச்சு போட பாக்குறா, அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னா அவ. ஆமாங்க, இந்த ராகுல் காயத்ரி கல்யாணத்துக்காக நாங்கள் chennai போயிருந்தோம். அப்போ என் அக்கா chennai யில தான் இருந்துச்சு. அப்பதான் இந்த சௌந்தர்யா அம்மாவை பார்த்து பேசணும் நாங்கள். ஒரு நாள் அந்த அம்மா எங்களை வீட்டுக்கு கூப்பிட்டுச்சுன்னு நாங்கள் போனோம். அப்பதான் விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில இவங்க உள்ள நுழைய பார்த்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்பத்துலேருந்தே இந்த சுகன்யாங்கிறவங்க பத்மநாபன் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. அப்பதான் அவங்க நடவடிக்கை சரியில்லாதவங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
ஏலியனி ஏரோப்ளைன் ஓட்டின கதையால இருக்குது இதே. எம்மா, யாரு யாரு காதலிச்சதா சொன்ன?
அதான் சொன்னேனேங்க, இந்த பத்மநாபனும் சௌந்தர்யாவும் தான் ஆரம்ப கட்டத்தில் காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு இடையில தான் இந்த சுகன்யா வர பார்த்தாங்களாம்.
விட்டா வெறும் சிரிக்கி என்ன வேணாலும் சொல்லுவா போலக்குது. வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு.
ஏமா அவ எல்லாத்தையும் தப்பா சொல்றாம்மா. இங்க பாரு, நான் உண்மையை சொல்றேன், இங்க பாரு, நல்லா கேட்டுக்க. சுகன்யாவும் பத்மநாபனும் தான் காதலிச்சிட்டு இருந்தாங்க. இது சிரிக்கி இருக்கிறல்ல சௌந்தர்யா, அவ தான் கண்ட கண்ட கேவலமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இந்த பத்மநாபனை கல்யாணம் பண்ணா. சுகன்யா நல்லவம்மா, ரொம்ப நல்லவ. என்னங்க சொல்றீங்க? அட நீ அந்த சிரிக்கிக்கு போனை பண்ணி கேட்டுக்கம்மா, என்னால இதுக்கு மேல இந்த விஷயத்தை பத்தி பேச முடியாது. இங்க பாரு, ஆனா சுகன்யா நல்லவ, அவள் தான், அவளை பத்தி எல்லாம் எதுவும் பேசக்கூடாது நீங்க. இங்க பாரு சசமா, நாளைக்கு காலைல 9 மணிக்கு வண்டி வந்துடும், ரெடியாரு. உன் ஆசையை நான் நிறைவேற்றுவேன், அவளை தான். நான் கிளம்புறேன் இப்போ. ஜாலி ஜாலி, நாளைக்கு பாண்டிச்சேரி போறோம். ஏக்கா நீ வேறக்கா, எவ்வளவு பெரிய விஷயம் தெரிஞ்சிருக்குது, நீ என்னக்கா பாண்டிச்சேரி போறதை பத்தி பேசுற? எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லாலுமே நான் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் முக்கியம். யாரு யாரை கட்டினா என்ன, யாரு யாரு வாழ்க்கையை கெடுத்தா எனக்கு என்ன? நான் போய் துணிமணியெல்லாம் எடுத்து பொட்டியில வைக்கிறேன். ச்சே, என்ன இது இப்படி குழப்புறாங்க? அந்த அம்மா என்கிட்ட அவ்வளவு சொல்லுச்சே, அந்த சுகன்யா கெட்டவ அப்படி இப்படின்னு சொல்லுச்சு. இப்ப இந்த ரோஸ்மேரி இப்படி சொல்லிட்டு போகுது. இந்த பொம்பளை சொல்றத நம்புறதா இல்ல அந்த அம்மா சொல்றத நம்புறதானே தெரியல. எப்படிங்க உங்களுக்கு மட்டும் மூளை இப்படியெல்லாம் வேலை செய்யுது?
ஏ போடி, நீ வேற, என் புள்ளைக்காக செய்யறேன்டியே. அழகா இருக்குதுல்ல ரெண்டும் ஜோடி பொறுத்த சூப்பரா இல்ல?
ஆமாங்க, அழகா இருக்குதுங்க.
இதை பார்த்தது நம்ம புள்ள அப்படியே சர்ப்ரைஸ் ஆயிடுவான் பாரு. கூப்பிடுறியா அவனை?
அதை கூப்பிடுறேங்க. மனோ, எப்ப மனோ இங்க வாப்பா.
ஆந்த வரமா. என்னம்மா கூப்பிட்டு இருந்தீங்க? இங்க வாப்பா, இங்க வா. சொல்லுங்கப்பா. அட கிட்ட வாடா. சொல்லுங்கப்பா. கொஞ்சம் அப்படியே திரும்பி அங்க பாரு. எங்கப்பா? திரும்பியே உன் பெட்டு பின்னாடி இருக்கிற சுவரை பாரு. இங்க என்ன இருக்கு? அடடே, சூப்பரா இருக்கு இந்த போட்டோ. அப்பா, இந்த போட்டோ எப்படிப்பா? இது உன் தங்கச்சி நந்தினி தான் அனுப்பி விட்டா. நான் தான் கேட்டேன் அவகிட்ட, நீயும் மணியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி போட்டோ இருந்தா அனுப்பி விடுமான்னு கேட்டேன். அதான் அனுப்பி விட்டா. நல்லா இருக்குதுல்ல? பொண்ணு பாக்குற அன்னைக்கு எடுத்துக்கினீங்களா அந்த போட்டோவை? ஆமாப்பா, அன்னைக்கு நிறைய போட்டோ எடுத்துக்கிட்டோம் நாங்க. இந்த போட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் போன்லயே வால்பேப்பர் இதை தான்ப்பா வச்சிருக்கேன். நல்லதுப்பா. நந்தினி கூட நிறைய போட்டோ அனுப்பிச்சது. ஆனா எனக்கு இந்த போட்டோ தான் பிடிச்சிருந்தது. அதனால தான் ஃப்ரேம் போட்டு எடுத்துன்னு வந்தேன். உனக்கு பிடிச்சிக்குதுல்லப்பா? என்னப்பா கேள்வி இது? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா இது. அவ்வளவுதான்டா, இது போதான்டா எனக்கு. பாரு, முதல்ல உன் சித்தப்பனுக்கு தான்டா ஃபோன் அடிப்பேன். அசோக்குக்கு தான் மொதல் ஃபோன் வச்சு என் புள்ளியை நான் சந்தோஷப்படுத்திட்டுன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் முரளிக்கு ஃபோன் பண்ணுவேன், பதுக்கு ஃபோன் பண்ணுவேன். இப்போ அதுக்கு ஃபோன் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, இங்கேயே வந்து பார்ப்பான் இதெல்லாம்.
அதுவும் சரிதான்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான். எதுக்குப்பா thanks எல்லாம் சொல்லிக்கினே? நீ சந்தோஷமா இருக்கிறல்ல, எனக்கு அது போதும். சரி, நீ என்ன பண்ணு, கொஞ்ச நேரம் இதை பார்த்து நின்ட்டு இதை ஒரு போட்டோ எடுத்து மணிமேகலைக்கு அனுப்பு, அவ்வளோ சந்தோஷமாகட்டும். ஆ கண்டிப்பாப்பா, அதை தான் பண்ண போறேன் இப்போ. சரிப்பா, போட்டோலாம் அனுப்பிட்டேன். நீ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கின்னா சாயங்காலமா chennai போயிடலாம். ஏன்னா நாளைக்கு நம்ம பாண்டிச்சேரி போறோம்ல, இன்னைக்கு சாயங்காலமே chennai போயிட்டா தான் நல்லா ஜாலியா இருக்கும். நீ போய் உன் மணிமேகலை கிட்ட நல்லா ஜாலியா உட்காந்து பேசுன. சரிங்கப்பா. சிரிப்பு தான் நம்ம பிள்ளைக்கு ரொம்ப அழகா இருக்குது.
அது சரி. சரி வாங்கங்க, நம்ம போவோம். புள்ள அவன் வேலையை பார்க்கட்டும்.
ஆ சரி வா போலாம். டேய் சிரிச்சுன்னா நிக்காத, போட்டோ பூச்சி அனுப்பு. சரிங்கப்பா. எவ்வளோ அழகா இருக்கா என் மணிமேகலை. எனக்கு அவளை இப்போவே பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. சரி, சாயங்காலம் வரையும் வெயிட் பண்ணுவோம். எப்படி இருந்தாலும் ஈவினிங் போக தானே போகிறோம். முதல்ல அவளுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம், அவ்வளோ சந்தோஷமாகுவா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டெய்லி இனிமேல் நான் இவளை பார்ப்பேன். டெய்லி நான் கண்ணை திறந்ததும் இவளை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். இவ முகத்துல தான் முழிப்பேன் முதல்ல. நான் உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சவன் தான் மணி. உன்னால எனக்கு இவ்வளோ பெரிய ஃபேமிலி கிடைச்சிருக்கு. யாருமே இல்லாத அனாதையாக தான் இந்த ஊருக்கு வந்தேன். ஆனால் இப்போ எனக்கு இவ்வளோ பெரிய ஃபேமிலி இருக்கு. இது எல்லாத்துக்குமே நீ தான் காரணம், நீ தான் காரணம், நீ மட்டும்தான் காரணம்.
இப்பதான் நீ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்றியா?
நான் Dress back பண்ண போறேன்னு யார் சொன்னது?
இல்ல சூட் கேஸ்லாம் ஓபன் பண்ணி வச்சிருக்கியே, அதனால தான் கேட்டேன்.
சூட் கேஸ் ஓபன் பண்ணி வச்சிருக்கேன் தான், ஆனா அது Dress back பண்றதுக்கு இல்ல.
பின்ன வேற எதுக்கு?
இருங்க ஒரே நிமிஷம் வரேன்.
எங்க போறா இவ? அட கடவுளே,
இத பேக் பண்றதுக்கு தான் சூட் கேஸ்.
இவ்வளோ ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் டூ மச்சா தெரியலையா உனக்கு?
இது போய் டூ மச்சா? இதுவே கம்மி தான்.
கம்மியா? ஒருவேளை வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த ஸ்நாக்ஸா, அதனால தான் கம்மின்னு சொல்றியோ?
இல்ல இல்ல, எல்லாருக்கெல்லாம் இல்ல, எனக்கு மட்டும்தான்.
உனக்கு மட்டுமே இவ்வளோ ஸ்நாக்ஸா? இதெல்லாம் ரொம்ப ஓவர் மணி.
ஏ இதை போய் அதிகம்னு சொல்ற? இதெல்லாம் ரொம்ப கம்மி தெரியுமா மணிமேகலைக்கு? நானே ஏதோ கல்யாணம் பண்ணிக்க போறோமேங்கிறதுனால கம்மியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இப்பெல்லாம். நீ என்னடான்னா இப்படி கண்ணு வைக்கிற? நீ என் மனோஜுங்கிறதுனால நான் உன்னை சும்மா விடுறேன். இல்லைன்னு வைய, வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னு வைய, அப்படியே மண்டை திருப்பிட்டு இருப்பேன். இந்த பாரு, நீ இப்போ என் ஸ்நாக்ஸ்லயே ரொம்ப கண்ணா இருக்கிற, அதனால நான் இதை மூடி வச்சிடுறேன். உனக்கு போனா போட்டுமே சும்மா ஒரே ஒரு சிப்ஸ் பாக்கெட்டை மட்டும் கொடுக்குறேன், சரியா? அது கண்ணெல்லாம் வைக்காத, நான் மூடிடுறேன்.
நான் கண்ணெல்லாம் வைக்கலம்மா, நீ எனக்கு இதுல இருந்து எதுவுமே தரவும் வேணாம். ஆனா நீ இவ்வளோ சாப்பிடவும் கூடாது.
ஏன் ஏன் நான் ஏன் சாப்பிடக்கூடாது?
சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லல, சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனா இவ்வளோ சாப்பிடுறது தப்பு.
ஏன் என் மூக்குல இருந்து கையெடு. ஆனா விட ஏன் எல்லாரும் என் மூக்குல குறியா இருக்கிறீங்க? கையெடு.
சாரி.
பரவாயில்ல பரவாயில்ல. சரி வாங்க, நம்ம பக்கத்துல போயிட்டு அர்ச்சனாக்கா வீட்டுல என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க.
அங்கேயும் நிறைய ஸ்நாக்ஸ் தான் வச்சிருக்காங்க, நீ வேணா போய் பாரு. வரும்போது நாங்க கூட நிறைய வாங்கிட்டு வந்தோம், போய் பாரு போ. நீயே போ, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். நான் போய் உன் அண்ணன் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதுவே சரிதான். சரி வாங்க போவோம். அப்பா அப்பா, நீங்க என்ன போட்டு நசுக்கிறீங்கப்பா.
எம்மா எம்மா, அப்பா கொஞ்சம் நிம்மதியா உட்காந்துக்கிறேன்னம்மா. நீ போன் எடுத்துக்கிட்டு வேற எங்கேயாவது போயம்மா.
என்ன பண்ணீங்க? நான் தான் இந்த இடத்துல முதல்ல வந்து உட்காந்தேன். சரி பரவாயில்லப்பா, நீங்களே உட்காந்துக்கோங்க, நான் போறேன்.
போனே கெதின்னு கிடக்குறாங்க இந்த காலத்து பசங்க. அப்புறம் மாமா. என்னப்பா? அது வேற ஒண்ணும் இல்ல மாமா, நாளைக்கு எல்லாரும் டூருக்கு கிளம்புறோம் இல்லையா? நாளைக்கும் இந்த மாதிரி வெள்ளை ஜுப்பையும் வந்து லுங்கியும் கட்டுவீங்களா, இல்ல நாளைக்கு வழக்கம் போல பச்சை சட்டி எடுத்து மாட்டிப்பீங்களா? அதை பத்தி கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன். இதுல எல்லாம் டவுட்டே வேணாம் மாமா, வழக்கம் போல பச்சை சட்டியே தான். சரியா சொன்ன சந்தோஷ். டேய் டேய், நீ உன் வேலையை பாடுறா. வீட்டுல கூட சட்டை பேண்ட் ஷூ எல்லாம் மாட்டின்னு சுத்தின்னு கிடப்பா. நீ வந்து பேசுற பத்தியா என்ன? அப்பா வேலையை பார்த்து நீ என் பிள்ளைகிட்ட தானே பேசுகிற, அதை மட்டும் பண்ணு, வேற எதையும் பண்ணாத. சரிங்க மாமா, நீங்க பேசுங்க பேசுங்க. எப்படி இருந்தாலும் பச்சை சட்டை தானே நாளைக்கு போடுவீங்க. ஏ ஆமா போடா, இப்ப என்ன உனக்கு? வந்துட்டான் இப்போதான். பாத்தியாடா எப்படி டென்ஷன் ஆகுறாருன்னு. அப்பாக்கும் பொண்ணுக்கும் ஒரே ஆட்டிடியூடு தான்டா, அப்படிங்கிறதுக்குள்ள டென்ஷன் ஆவாங்க. அதுவும் சரிதான்டா. ஆனா நீ நந்தினியை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்த, நந்தினியே வரா. டேய் அசோக்கு காலையில தான் வருவேன்னு சொன்னானாடா? ஆமாடா, முடிஞ்சா நைட்டுக்கு வந்துடுறேன், இல்லைன்னா காலையில தான் வருவேன்னு சொன்னான். வாமா தங்கச்சி, என்ன சந்தோஷம் பார்க்க வந்தியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ப்ரோ, மணியை பார்க்க வந்த, திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாலான்னு பார்க்க வந்தேன். அப்படியாம்மா, சரி போ. என்னடா ரெண்டு பேருக்குள்ளேயும் எதனா சண்டையா? சண்டையெல்லாம் இல்ல, அந்த அம்மா என்கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க, அவ்வளவுதான். எதுக்குடா? தெரியலடா, ரீசன்லாம் சொல்லல. என்னடா இது, அவ தான் சின்ன பொண்ணு. சரி நீ வா, நம்ம மேல போய் பேசலாம். ம் சரி வா போலாம். ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஆயிட்டானுங்கல்ல, இப்படி குசு குசுன்னு பேசுறானுங்க பாரு. ஆமாம்மா, நல்லா க்ளோஸ் ஆயிட்டானுங்க. ஆனா நாளைக்கு நம்ம நல்லா டைட் ஆயிடுவோம்ல. டேய் என்னடா நீ, கரெக்ட் தான்.